இதை செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் காசு கொடுத்து வேண்டி அதுவும் நஞ்சா வேண்டி சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். என்னன்னு தெரியணும்னு சொன்னால் ஃபுல்லாக பாருங்க. நல்ல ஒரு அணுகுண்டா கடைசியில் வச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா கடைசியிலேயே போய் பார்த்துட்டு வாங்க. Hey guys, welcome back to F C C French Fry. எல்லாருமே தூளுப்பை கடையில் தான் வேண்டுறோம், டேபிள் சால்ட்டை. ஆனால் அது வீட்டில் செய்கிறது வலி ஈஸி. ஏன் யாரும் ட்ரை பண்ணுற இல்லைன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைகளுக்கு கருவேப்பிலை செமிக்கிறே இல்லை. ஸோ அதை நான் எப்படியாவது கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக கருவேப்பிலையை சட்டியில் போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு அந்த ஈரத்தன்மை போன பிறகு ரெகுலராக நாங்கள் யூஸ் பண்ணுற உப்பு வந்து கொஞ்சம் மாய்ஸ்சராக இருக்கும். அது இடையில தண்ணிகள் எல்லாம் சேரும். அதனால் அதையும் போட்டு க சட்டியில் கொஞ்சம் வறுத்து அந்த லேசாக நினைக்க வறுத்துட்டு மிக்சியில் அடிச்சிட்டு அந்த சூடான சட்டியிலே ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா தூளுப்பு ரெடி. ஆனால் இதை செய்கிறத விட்டு போட்டு நீங்கள் எல்லோரும் கடையில் வாங்குறீங்க. அதில் ஆன்டி கேக்கிங்கன்ற ஒரு ஏஜென்ட் சேர்க்குறாங்க. அது என்னத்துக்காண்டி சேர்க்குறாங்கன்னு சொன்னால் அந்த உப்பில் வந்து நீர்த்தன்மை இருக்கக்கூடாது, நீரை உறிஞ்சக்கூடாது, உதிரி உதிரியாக இருக்கணுமெண்டு. ஒரிஜினல் உப்பு அடிச்சிங்கன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு பத்து நிமிஷம் சட்டியில் போடுங்க, சுடு சட்டியில் போடுங்க, இப்படி தூளாக வந்துடும். எப்போ எடுத்தாலும் இப்படி இருக்கும். ஆனால் இப்படி யூஸ் பண்ணுறோமா? கிடையாது, கடையில் வேண்டுறோம். இது கட்டாயம் கருவேப்பிலையில தான் செய்யணுமெண்டு இல்லை. நமக்கு எந்த கீரை சாப்பிடணும் போல இருக்கோ அதை நாங்கள் உப்போடு சேர்த்து விடலாம். சின்னதாக ஒரு ஆம்லெட் பொரிச்சாலுமே அந்த உப்பில் எங்களுக்கு கீரை சத்து சேர்ந்துடும். இப்போ நான் எவிடென்ட்டோட காட்டுறேன் பாருங்க. இது நாங்கள் இங்கே வாங்குகிற உப்பு. இதில் பாருங்கோ, ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட் எத்தனை பர்சன்டேஜ் என்ன மாதிரி சேர்த்துருக்கேன். இது கீப் ட்ரையாக வச்சுக்கிறட்டுமா இந்த ஏஜென்ட் சேர்த்து கிடக்கு. இது எவிடென்ட்டோட நான் காட்டுறேன். இதுக்கு பிறகும் நான் இதைத்தான் வாங்கி சாப்பிடுவேன். இதுதான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், இதுதான் வசதியாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கூட என் நாளில் இல்லை நீங்கள் நினச்சிங்கண்டா.